Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. முத்துப்பாண்டி கிட்ட வந்து பேசுகிறாங்க சவுந்தரபாண்டி. என்னடா நினச்சிட்டு இருக்க நீ உன் மனசில்? அவ்வளோதான் சொல்லிட்டேன், மரியாதையாக அந்த பொண்ணு கழுத்தில் வந்து தாலி கட்டு அப்படின்னு சொல்லும்போது, என்னோட பொண்டாட்டினா அது எசக்கி மட்டும்தான், யாருக்காகவும் இவளை நான் விட்டு கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. சபாஸ் முத்துப்பாண்டி, நீ பேசு, எப்போது நான் போல வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். மாமனாரே, எதுவாக இருந்தாலும் உன் புள்ள தான் உனக்கு பதிலடி கொடுப்பான், நான் வேடிக்கை பார்க்குறது மட்டும்தான் என்னோட கடமை அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏய், அவன் என்னமோ ஒன்று சொல்லி உன் மனசை வந்து குழப்ப பார்க்குறாங்க. நீ வந்து எசக்கி முன்னாடி வந்து அசிங்கப்பட்டு போயிருக்கடா, அதுக்காக தானடா அவன் அப்பா வந்து இது மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ண. ஆமாம், நான் ஏதோ வந்து புத்தி கெட்டு போய் வந்து ஆமான் சாமின்னு சொல்லிட்டேன், அதுக்குன்னு நீ இப்படி எல்லாம் எதுவும் சொல்லுவியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. புள்ளையோட வாழ்க்கையை வந்து விளையாடுறதே வந்து உனக்கு வேலையாக போச்சு. நீ பண்ண தப்புனால நான் என்ன பண்ண முடியும்? நீ தானே எசக்கியை வந்து பழி வாங்கணும்னு சொன்ன. அது எல்லாத்தையும் வந்து நான் தெரிஞ்சிருந்தோம். நான் வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன் பாரு. நீ பண்ண தப்புனால தான் எசக்கி வந்து அவள் வீட்டுக்கு வந்து போனான். நீ பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணும்னு சொன்னனால கடைசி நேரத்தில் வந்து சிவபாலன் வந்து காப்பாற்றிட்டான். இது எல்லாம் வந்து சூப்பர் தான். ஆனால் உன் பேச்சை கேட்டது மட்டும்தான் நான் தப்பு. என்னாலலாம் எசக்கியை யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. அப்போ நான் இந்த பொண்ணுக்கு என்னடா பதில் சொல்லுவேன்? அதை பற்றி அவசியம் இல்லை, கவலையும் இல்லை. நீ வேணால் கல்யாணம் பண்ணிக்க, எனக்கு தேவையே இல்லை. வா நம்ம போகலாம். எங்கடா போகிற? டேய், நம்ம வீட்டுக்கு போக போறியா? சேச்சே, உன் வீட்டுக்கு யார் வருவா? நிச்சயம் சண்முகமும் சரி எசக்கியும் சரி உன் வீட்டுக்கு வரமாட்டா. எனக்கு எசக்கி மட்டும்தான் முக்கியம். எசக்கிக்காக நான் அந்த வீட்டோட மாப்பிள்ளையே ஆக போகிறேன். அதை நினச்சி கவலையே எனக்கு இல்லை. நான் அந்த வீட்டில் இருக்கறனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, சபாஸ்னே, இப்போ தானே நீ கரெக்டான முடிவு எடுத்திருக்க. நமக்கு எப்போதும் வந்து சொந்தம் தானே தேவை. இந்த மனுஷன் பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சிவபாலன் வந்து சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க. அப்பாடா, நீ இப்படி ஒரு நல்ல முடிவு எடுப்பேன் தானே நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். காலையிலேருந்து வருத்தத்தில் இருந்தேன்டா அப்படின்னு சொல்லி பாக்கியம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்துருக்காங்க சவுந்தரபாண்டி. ஏய் கடுப்பாயிடுவேன்டா, இந்த பொண்ணுக்கு யாரா பதில் சொல்லுவா? உன்னை நம்பி தானடா வந்து பொண்ணு பார்த்தேன், கல்யாணம்லாம் வந்து ஏற்பாடு பண்ணேன், மண்டபத்துக்கு வர வரைக்கும் நல்லபடியாக தானடா இருந்தேன். ஆமாம், நான் இந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டணும்னு நினச்சதெல்லாம் தப்பு தான். அம்மா சாமி, என்னை மன்னிச்சிடுங்க, நான் மண்டபத்தை விட்டு போகிறேன். இவ தான் என்னோட மனைவி, இவளை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. இங்கேருந்து நம்ம பதிலும் சொல்லிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, வா போகலான்னு சொல்லி எஸ்கி கையை பிடிச்சிட்டு அப்படியே மாசம் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. சரி மாமனாரே, வந்த காரியம் வந்து நிறைவேறிடுச்சு. இனிமேட்டு நீயே வந்து வயிறு நிறைய வந்து இருக்கிற சாப்பாட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு என்ன செய்யணுமோ நல்லபடியாக வந்து செஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சவுந்தரபாண்டி கிட்ட நக்கலாக பேசிட்டு நம்ம சண்முகத்தோட என்டிஆர் ஃபேமிலி வந்து போகிறாங்க. என்னையா நினச்சிட்டு இருக்க? என் பொண்ணுக்கு என்னையா வந்து பதில் சொல்லுவ? உன்னை சிவபாலன் வந்து வெளியில் போகலான்னு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து டேய் டேய் உங்கள் அண்ணன் தாண்டா வந்து கை விட்டுட்டான், நீ வந்து என்ன பண்ணுறன்னா அந்த பொண்ணு கழுத்தில் வந்து தாலி கட்டிடுறா அப்படின்னு சொல்லும்போது என்னாலலாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா தயவு செஞ்சு நீ தாலி கட்டுறா, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சவுந்தரபாண்டி வந்து கேட்குறாங்க. எனக்கெல்லாம் கல்யாணம்லாம் கேட்கவே இல்லையே, நான் ஆல்ரெடி வந்து வீராவை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், தாலின்னு கட்டினா நான் அவ கழுத்தில் தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லும்போது, ஐயா நோட் பண்ணீங்களா ஐயா, நீங்கள் சம்பாரித்த எல்லா சொத்தும் வந்து அந்த வெறும் பையன் வெறும் பையன்னு சொன்னீங்க, அவன் வீட்டுக்கு தான் போகுது, இனிமேட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. ஏழை என்னால் நம்பவே முடியல. சிவபாலன் வந்து ஆளை விடுங்கப்பா சாமின்னு சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. நீங்களாவது வந்து மாப்பிள்ளையை வந்து தாலி கட்ட சொல்லுங்கன்னொன்னே, என் பையனோட கல்யாணத்துக்கு எனக்கு சம்மதம் தான், ஆனால் சிவபாலனுக்கே வந்து பிடிக்காத பட்சத்தில் நான் வந்து எதுவும் பேசுகிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை, ஏதோ மௌன விரதம்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் ஏதாவது 1000 விஷயம் சொல்லுவாப்புல, எனக்கு இந்த கல்யாணத்துலேயே வந்து இஷ்டம் இல்லை, முத்துப்பாண்டிக்கு வந்து எப்படி இருந்தாலும் கடைசி நேரத்தில் வந்து கல்யாணம் பண்ண மாட்டான்னு தெரியும், அதனால தான் வந்து சொல்லான்னு பார்த்தேன், இவர் தான் வந்து என்னென்னமோ சொல்லிட்டாப்புலன்னு சொல்லி அந்த இடத்துல போகிறப்ப சவுந்தரபாண்டியனை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. அந்த இடத்துல என்னையா சொல்கிற, இதுக்கு நானாக வந்து தாலி கட்ட முடியும், சும்மானு இருங்கியா, என் பையனோட மனசை வந்து மாற்றி தாலி கட்ட சொல்கிறேன், அப்பா மரியாதையாக அவரை அடிக்கிறதுக்குள்ளே இங்கேருந்து ஓட சொல்லிடுன்னு சொல்லி பொண்ணு வந்து மாஸ் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.